சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ரஷ்யாவை பதற வைக்கும் உக்ரைனின் புதிய ஷாம்புஷ் தாக்குதல் உத்தி, போர் நிறுத்தத்திற்கு தயார் ரஷ்ய ஜனாதிபதி புடின் அறிவிப்பு, புடினின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நம்ப முடியாது உக்ரைன் அதிபர், அமெரிக்காவிற்கு செக் வைத்த சீனா, நாடுகளுக்கிடையில் போர் மூளும் அபாயம், இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். நேற்றைய தினம் உக்ரைனுடன் அமெரிக்கா செய்து கொண்ட 10 வருட பாதுகாப்பு ஒப்பந்தம் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்ற உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தினை நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த ஒப்பந்தமானது உக்ரைனின் நேட்டோவில் இணைந்து கொள்வதற்கு ஒரு பாலமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் உக்ரைனின் ரஷ்யா யுத்தத்தில் நேட்டோ நேரடியாக களமிறங்க போகிறது என்பதை இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் வெளிப்படுத்தியுள்ளது. ஷாம்புஷ் போர் உலகிற்கு புதிதாக அறிமுகமாகியுள்ள இந்த சொல்லாடல் ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைன் ராணுவம் உபயோகிக்கின்ற புதிய தந்திரோபாய நடவடிக்கையின் பெயராகும். அம்புஷ் என்ற சொற்பதம் உருமறைப்பு செய்து கொண்டு பதுங்கி காத்திருந்து இலக்குகள் வருகின்ற போது அதிரடியாக தாக்குவதை குறிக்கின்ற சொல். ஷாம்புஷ் என்பது பதுங்கி காத்திருந்து இலக்குகள் வருகின்ற போது தரையில் இருந்து வானுக்கு ஏவப்படுகின்ற ஷாம், அதாவது சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல் மேற்கொள்வது ஆகும். உக்ரைன் படைகள் தங்களிடமுள்ள அமெரிக்காவின் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை ரகசியமாக நகர்த்தி சென்று பதுங்கி காத்திருந்து ரஷ்யா விமானங்கள் உக்ரைன் எல்லைக்குள் நுழையும் போதோ அல்லது உக்ரைன் வான் எல்லைகளை அண்டி பறக்கும் போது திடீரென்று அவற்றின் மேல் தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இதனால் தான் ஷாம்புஷ் தாக்குதல் என்று அழைக்கின்றார்கள். இந்த ஷாம்புஷ் தாக்குதலின் இந்த தாக்குதல்கள் மூலம் ரஷ்யாவின் கின்சால் ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் உட்பட ரஷ்யாவின் பலவிதமான சண்டை ஏவுகணைகளை உக்ரைன் தாக்கி வருகின்றது. இந்த புதிய தந்திரோபாயத்தின் அடிப்படையில் உக்ரைன் மேற்கொண்ட முதலாவது ஷாம்புஷ் தாக்குதல் 2023 மே மாதம் இடம்பெற்றது. இந்த தாக்குதல் ரஷ்ய வான்படைக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. காரணம், அவர்களுக்கு என்ன நடக்கிறது, தமது விமானங்கள் எப்படி தாக்கப்பட்டது என்பது தெரியாமல் குழம்பி போய் இருந்தன. இந்த உக்ரைனின் தாக்குதல் உத்தியானது ரஷ்யாவின் அதிநவீன போர் விமானங்களை தாக்கி அழிப்பது ஒருபுறம் குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்க, மறுபுறம் ட்ரோன்களை பாவித்து அண்மையில் உக்ரைன் ஆரம்பித்துள்ள தாக்குதல் ரஷ்யா தரப்பிற்கு பலத்த சேதத்தினை ஏற்படுத்தி வருகிறது. அமெரிக்கா ஆயுதங்களை ரஷ்யா நிலப்பரப்பில் பயன்படுத்தக்கூடாது என்று அமெரிக்கா விதித்திருந்த ஆயுத கட்டுப்பாட்டினை தளர்த்தியதிலிருந்து ரஷ்யாவின் கட்டளை மையங்கள், விமான நிலையங்கள், ஆயுத கிடங்குகள் போன்ற முக்கிய இடங்களை குறிவைத்து உக்ரைன் தனது தாக்குதலினை தீவிரப்படுத்தியுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி ரஷ்யா நிலப்பரப்பிற்குள் நுழைந்த உக்ரைனின் சண்டை விமானங்கள் ரஷ்யாவின் ஹிவாகோ என்ற இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த ரஷ்ய ராணுவ கட்டளை தளம் ஒன்றின் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தியிருந்தன. அத்துடன் கிரீமியாவில் இருந்து 2 ராணுவ ரேடார்களும் தாக்கி அழிக்கப்பட்டன. இதன்படி உக்ரைன் ரஷ்யா யுத்தம் அடுத்த கட்டத்தினை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்நிலையில் உக்ரைன் மீதான போரை கைவிட தாம் தயார் என அறிவித்துள்ள ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஏற்க முடியாத கடும் நிபந்தனைகளையும் முன்வைத்துள்ளார். சண்டை விமானங்கள் ரஷ்யாவின் உக்ரைன் போர் தொடர்பில் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ள விளாடிமிர் புடின் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் இருந்து உக்ரைன் துருப்புகள் வெளியேற வேண்டும் என்றும் நேட்டோவில் இணையும் கனவை கைவிட வேண்டும் என்றும் நிபந்தனை விதித்துள்ளார். இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் பேச்சுவார்த்தையை உடனேயே முன்னெடுக்கவும் ரஷ்யா தயார் என அறிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து உக்ரைன் துருப்புகள் வெளியேற தொடங்கியதும் நேட்டோவில் இணைவதை கைவிட்டுள்ளதாக உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானதும் ரஷ்யா தரப்பில் உடனடியாக போர் நிறுத்த உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் பேச்சுவார்த்தையும் முன்னெடுக்கப்படும், அது அடுத்த நாளே தொடங்கவும் ரஷ்யா தயாராக உள்ளது என்றார். புடின் விதித்துள்ள நிபந்தனைகளின் அடிப்படையில் மேற்கத்திய நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட டொனெட்ஸ்க், லுஹான்ஸ்க், ஹெர்சான் மற்றும் ஷவோரிஷியா ஆகிய பிராந்தியங்களில் இருந்து உக்ரைன் நாட்டவர்கள் வெளியேற வேண்டும். இதன் பின்னர் முன்னெடுக்கப்படும் ஒப்பந்தமானது நிரந்தரமானது என்றும் விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். உக்ரைனுடன் போரை நிறுத்திவிட்டு பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இரண்டு நிபந்தனைகளாக ஆக்கிரமிக்கப்பட்ட 4 பிராந்தியங்களில் இருந்து உக்ரைன் தனது படைகளை திரும்ப பெற வேண்டும், நேட்டோவில் சேருவதற்கான திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளதை அடுத்து புடினின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நம்ப முடியாது என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் கூறும்போது, புடின் தெரிவித்துள்ள போர் நிறுத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டாலும் அவர் தனது இராணுவ தாக்குதலை நிறுத்த மாட்டார். அவரது போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒரு இறுதி எச்சரிக்கையாகும். இந்த ஒப்பந்தத்தை நம்ப முடியாது. ஹிட்லர் செய்த அதே விடயத்தினை புடின் செய்கிறார். இதனால் அவர் கூறும் யோசனையை நாம் நம்பக்கூடாது என்றார். இதற்கிடையே அமெரிக்க பாதுகாப்புத்துறை மந்திரி லாய்ட் ஆஸ்டின் கூறும்போது, உக்ரைன் மீதான ரஷ்யாவின் அநியாயமான படையெடுப்பால் அவர்களது நூறாயிரக்கணக்கான துருப்புகள் கொல்லப்பட்டனர். போரை முடிவுக்கு கொண்டுவர புடின் விரும்பினால் உக்ரைனிய இறையாண்மையை விட்டு வெளியேறுமாறு நாங்கள் அவருக்கு அழைப்பு விடுக்கிறோம். அமைதியை கொண்டுவர உக்ரைன் என்ன செய்ய வேண்டும் என்று உத்தரவிட அவர் எந்த நிலையிலும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். மறுபுறம் இஸ்ரேலின் தீவிர தாக்குதல்கள் காசாவில் தற்போது தொடர்ந்துள்ள நிலையில் தெற்கு காசாவின் நிலைமை மோசமடைந்து வருகிறது என ஐநாவின் உலக உணவு திட்டத்தின் துணை இயக்குனர் கார்ல் ஸ்காவ் கவலை வெளியிட்டுள்ளார். பல மாதங்களாக வடக்கு காசாவில் இஸ்ரேல் தனது ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியுள்ள நிலையில் வளர்ந்து வரும் பொது சுகாதார நெருக்கடியால் பசி மற்றும் பஞ்சம் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாங்கள் ரஃபாவில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு முன்பே உணவுகளை சேமித்து வைத்திருந்தோம். அதனால் மக்களுக்கு அதனை வழங்கக்கூடியதாய் இருந்தது. ஆனால் தற்போது அதன் சேமிப்பானது குறைவடைந்து செல்கிறது. எங்களுக்கு தேவையான அணுகல் எங்களிடம் இல்லை. இது ஒரு இடப்பெயர்வு நெருக்கடி. உண்மையில் இஸ்ரேலின் தாக்குதலானது ஒரு பாதுகாப்பு பேரழிவை கொண்டு வருகிறது. ரஃபாவில் இருந்து வெளியேற்றப்பட்ட 1 மில்லியன் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் இப்போது உண்மையில் கடற்கரையில் ஒரு சிறிய இடத்தில் நெரிசலில் வாழ்ந்து வருகின்றார்கள். இதனால் பசி, பட்டினிக்கு மேலதிகமாக சுகாதார பிரச்சனைகளும் அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுகின்றது என்றார்.
இதற்கிடையில் தென் அமெரிக்காவிற்குள் நுழையும் சீனா ஒரு திட்டத்தை வகுத்துள்ள நிலையில் அமெரிக்கா சீனா இடையே மறைமுக போர் உருவாகலாம் என சர்வதேச வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே கடந்த பல காலமாகவே மோதல்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் சீனா இப்போது செயல்படுத்தும் ஒரு திட்டம் சர்வதேச அளவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கலாம் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். தென் அமெரிக்காவில் சீனா ஒரு துறைமுகத்தை உருவாக்கி வரும் நிலையில் இத்திட்டத்தால் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான மோதல் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள முக்கியமான நாடான பெரு சுற்றுலாத்துறையை நம்பியிருக்கும் நாடாகும். இங்குள்ள சான்கை என்ற நகரில் தான் இப்போது ஒரு பிரமாண்ட துறைமுகத்தை சீனா உருவாக்கி வருகின்றது. சுமார் 3.5 பில்லியன் டாலர் மதிப்பில் கட்டப்படும் இந்த துறைமுகத்தை இந்த ஆண்டு இறுதியில் சீன அதிபர் ஷி ஜின்பிங் திறந்து வைக்க உள்ளார். இந்நிலையில் இந்த துறைமுகமானது தென் அமெரிக்க சந்தைக்குள் நுழைய சீனாவுக்கு இலகுவான வாய்ப்பாக பார்க்கப்படுகின்றது. இந்த துறைமுகம் திறக்கப்பட்டால் ஆசியா மற்றும் தென் அமெரிக்கா இடையேயான வர்த்தகம் மேம்படுவதோடு சீனாவிலிருந்து தென் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களும் அதிகரிக்கும். தென் அமெரிக்காவின் பசிபிக் கடற்கரை உள்ள மற்ற துறைமுகங்களால் பெரிய கப்பல்களை கையாள முடியாது. ஆனால் இந்த துறைமுகம் 60 அடி ஆழம் இருப்பதால் மெகா கப்பல்களையும் இது இலகுவாக கையாளும் என்று கூறப்படுகிறது. தென் அமெரிக்காவில் சீனாவின் எழுச்சியை தடுக்க அமெரிக்கா தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் இந்த துறைமுகம் ஒரு சவாலாக உள்ளது. இதை சீனா கட்டுவதால் முக்கிய கட்டுப்பாடுகளும் அவர்கள் வசம் இருப்பதால் தென் அமெரிக்காவின் வளங்கள் மீதான சீனாவின் பார்வை அதிகரிக்கும். அதாவது இயற்கை வளங்களால் நிரம்பியிருக்கும் இந்த பிராந்தியத்தை சீனாவால் எளிதாக அணுக முடிவதால் இங்குள்ள இயற்கை வளங்களை சீனாவால் எளிதாக எடுக்க முடியும். எனவே இது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய சவாலாகவே மாறி வருவதோடு அமெரிக்காவிற்கும் சீனாவுக்கும் இடையே இது மறைமுக போரை கூட தொடங்கலாம் என அஞ்சப்படுகிறது. இருப்பினும் இந்த திட்டத்தால் முழு பயனையும் சீனாவே அடையும் என சர்வதேச வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளதுடன் மேலும் சரியாக கையாளவில்லை என்றால் இந்த நிலைமை பெருவுக்கு மொத்தமாக எதிராக மாறிவிடும் என்றும் அஞ்சப்படுகிறது. ஏனென்றால் இப்போது பொருளாதார சிக்கலில் சிக்கி தவிக்கும் இலங்கை, பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலும் சீனா இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.